யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் ஒரு round neck design தான் தச்சு காட்ட போகிறோம். அதாவது சேரீயில் கட் பண்ண அந்த ரோஸ் கலர் ப்ளவுஸுக்கு சேரீயில் கட் பண்ண ஒரு சின்ன பீஸை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா round neck design வந்து தைக்க போகிறோம். சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலர் பார்டர் பெருசாகவும், ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பார்டர் வந்து சின்னதாகவும் வந்து ஆப்போசிட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை ரெண்டையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அழகான ஒரு round neck design தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து தைச்சு காட்ட போகிறோம். ப்ளவுஸில் இருந்த அந்த ஒயிட் கலர் பார்டரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கைக்கும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து லைனிங் துணியில் அட்டாச் பண்ணிட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட முன்பக்கமும் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். பேக் சைடும் லைனிங் துணி ஜாயின் பண்ணி நம்ம ரவுண்டு கழுத்து வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போது டிசைனுக்காக நம்ம அந்த கட் பண்ண அந்த ப்ளூ கலர் பீஸை எடுத்து மேல் பக்கம் கீழ் பக்கம் இருக்கக்கூடிய பார்டரையும் நம்ம வந்து தனித்தனியாக வந்து கட் பண்ணிடலாம். ஏன்னா அந்த பார்டர் நமக்கு இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. அந்த ப்ளூ கலர் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ப்ளூ கலரை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பிசுறு இல்லாமல் ஒரு பக்கம் ஓரம் நம்ம வந்து மடித்து தையல் போடணும். இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பக்கம் மடிஞ்ச மாதிரி தான் இருக்குது. சாரியில் கட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பக்கம் ஹோல்ஸ் வந்து நிறைய லைனாக வரும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மடிஞ்ச மாதிரி தான் வரும். அப்படியே நான் வந்து அதை மடித்து தையல் வந்து போட்டுக்கிறேன் ஒரு பக்கம் ஓரம். இந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னா துணி அகலமாக இருந்தால் ரெண்டாக மடித்து கூட செய்யலாம். துணி கம்மியாக இருக்கிறதுனால ஒரு பக்கம் ஓரம் நான் வந்து ஃபஸ்ட்டு மடிச்சுக்கிறேன். மடிச்சுக்கிட்டு அந்த மிச்சம் இருக்கிற பீஸை வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். கட் பண்ணி எடுத்ததும் இப்போ ஒரே அகலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸை வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே அகலம் இருக்கிற மாதிரி பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணி நான் வந்து மிச்சம் இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணிக்கிறேன். இன்னொரு சைடும் நான் வந்து ஓரம் வந்து மடித்து தையல் போட்டுக்கிறேன். ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு தையல் போட்டோம், இன்னொரு பக்கமும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடித்து நான் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதை ரெண்டுத்தையும் ரெண்டாக மடித்து கரெக்டாக சென்டரில் நம்ம வந்து கட் பண்ணணும். ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிசுறு இல்லாமல் மடித்து தையல் போட்டோம். ரெண்டாக மடித்து நம்ம வந்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக மடித்து கட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி நகத்தில் கீறி விட்டு அந்த கரெக்டாக அந்த கோட்லேயே நம்ம வந்து சென்டரில் வந்து நம்ம கட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்குதோ அந்த மாதிரி வந்து நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதே பீஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, நல்லா ஒரு 1/4 மீட்டர் குறையாக நமக்கு இருக்குது, ஒரு 30 பாயிண்ட் இருக்குன்னா நீங்கள் இதை ரெண்டாக டபுளாக கூட மடிச்சிக்கலாம். இப்போது இதில் நம்ம வந்து சுருக்கம் வைக்கணும். எப்படி வைக்கிறோன்னு பாருங்கள். இதே மாதிரி வந்து நம்ம சுருக்கம் வந்து நல்லா நெருக்கமாக வைக்கணும். எந்த அளவுக்கு வந்து சுருக்கம் வந்து கிட்ட கிட்ட கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கிட்ட கொடுக்கணும். கொஞ்சம் பெருசு பெருசாக வைக்கணும். அந்த மடித்து வைக்கிறது கொஞ்சம் பெருசாகவும் வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் திரும்பும்போது அந்த சுருக்கம் வைக்கிறது வந்து விரியும். ரொம்ப சின்னதாக வச்சிங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு நமக்கு விரியாது.
அதனால் பார்த்தீங்கன்னா சுருக்கம் வந்து அதாவது 1ல் 2 பங்கு வந்து மிச்சமாக இருக்கணும். நம்ம அதாவது ஒரு 10 இன்ச்சுக்கு நம்ம வந்து சுருக்கம் கொடுத்து வைக்கிறோன்னா குறைஞ்சது ஒரு 25 இன்ச்சுக்கு மேலே 30 இன்ச்சுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த 10 இன்ச்சு கேப்புக்கு வந்து நல்லா சுருக்கம் வரும். இப்போ ஒரு பக்கம் நம்ம சுருக்கம் வச்சுட்டோம். இதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பீஸும் நம்ம வந்து சுருக்கம் வச்சுக்கலாம். அதாவது தையல் போட்டு மடித்த பகுதி விட்டுட்டு கட் பண்ண பகுதியெல்லாம் சுருக்கம் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ ரெண்டு பக்கம் பீஸும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ப்ளவுஸோட பேக் சைடில் சென்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். எப்படி மார்க் பண்ணுறன்றதையும் பாருங்கள். சென்ட்ரு கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிசைன் அதையும் நான் வந்து இப்போ வரைஞ்சிக்கிறேன். மேல் பக்கம் ரெண்டு பக்கம் we shape மாதிரி வரைஞ்சி கீழே வந்து அதே வி ஷேப்பை வந்து ஒன்றா வந்து நான் வந்து சேர்த்திக்கிறேன். இப்போ இதுதான் நமக்கு சென்டர் வரக்கூடிய டிசைனு. இப்போது மேல் பக்கம் இருந்து ஒரு பக்கம் நம்ம அந்த சுருக்கம் வச்சதை வந்து வச்சு தையல் போட்டு வரலாம். அதாவது மடித்து தையல் போட்டது வெளிப்பக்கம், சுருக்கம் வச்சது கரெக்டாக அந்த கழுத்து ஓரமே நம்ம வந்து வச்சு தையல் வந்து போட்டுட்டு வரோம். நமக்கு இந்த சென்டர் டிசைன் வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு பீஸையும் ஒன்றா நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரே லென்த்தாக கூட நீங்கள் வந்து சுருக்கம் வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பாதி வரைக்கும் தான் வச்சுருக்கிறேன். பாதி வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து அடுத்த பாதிக்கு வந்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய பீஸை ஜாயின் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த சுருக்கம் கொடுத்து அந்த ரவுண்ட் ஷேப்லாம் திருப்புறதுக்கு தைக்கிறதுக்கு நமக்கு சௌகரியமாக இருக்கும். கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பு ஓரமே வந்து கரெக்டாக வச்சு தையல் வந்து போட்டுட்டோம்னா கொஞ்சம் ஓரமாகவே போடணும் தையல் வந்து. ஏன்னா இதுக்கு நம்ம பைப்பிங் தான் கொடுக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் நம்ம வந்து இந்த சுருக்கத்தை வச்சு தையல் வந்து போட்டுட்டோம். அப்போ அந்த மிச்சம் இருக்கக்கூடிய பீஸெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் ஓரம் வந்து தையல் போடணும். தையல் போடுறதுக்கு முன்னே காட்டுறோம் பாருங்கள். ஏற்கனவே நம்ம பிசு இல்லாமல் ஓரம் அடித்து தையல் போட்டோம். அது ஓரமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது மேலேயே தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ போடும்போது அந்த சுருக்கம் வந்து நேர் நேராக வருதா, கரெக்டாக வந்து நேர் நேராக வர்ற மாதிரி பார்த்து நம்ம மெதுவாக வந்து தையல் வந்து போட்டுக்கணும். வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடுது. நானும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் வந்து தைச்சேன். அந்த மேலேருந்து அந்த கோடு கழுத்து நேர் வந்து நேராக வர வரைக்கும் நேர் நேராக வைக்கணும். அந்த ரவுண்ட் ஷேப் திரும்பும்போது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் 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 அப்படி பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகும். அந்த நேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெண்ட் ஆகும். கரெக்டாக சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நேராக வரும். அந்த மாதிரி பார்த்து கரெக்டாக வந்து வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பார்க்க அந்த சுருக்கம் வந்து அழகாக இருக்கும். பாதி வந்து நம்ம வந்து தையல் போட்டோம். அடுத்த பாதிக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டர்லேருந்தே நம்ம வந்து அந்த சுருக்கத்தை வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பில் தான் கரெக்டாக வைக்கணும். ரவுண்ட் ஷேப்பில் அந்த சுருக்கத்தை அந்த மடிப்பில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். மடிப்பில் வந்து கிராஸ் இல்லாமல் நம்ம நேர் பண்ணி வச்சிங்கனாவே அந்த சுருக்கம் வந்து பார்க்க அழகாக இருக்கும். கிளாத் அதிகமாக இருந்தால் டபுளாக மடித்து நம்ம வந்து சுருக்கம் வச்சுருக்கலாம். கிளாத் கம்மியாக இருக்கிற துணிலையும் வந்து சுருக்கம் வச்சு தைக்க முடியும் அப்படின்றது தான் இந்த வீடியோ.
சுருக்கம் பாருங்கள், இந்த ரவுண்ட் ஷேப் வரத்தால கொஞ்சம் கிராஸாக வரும். மேலே ஏறின பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நேர் நேராக நமக்கு வந்து வரும். கரெக்டாக அந்த மேல் பக்கம் ஷோல்டர் வரைக்கும் அந்த கேப் வந்து ஒரே அளவுக்கு வந்து நமக்கு வர மாதிரி வச்சு தையல் வந்து போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சுருக்கம் வச்சு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்டர் டிசைன் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு முன்னே அந்த உள்பக்கம் வந்து அந்த சுருக்கம் வச்சது வந்து கொஞ்சம் பிசுறுலாம் தெரியும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒட்டை வந்து கட் பண்ணி விடணும். இப்போ சென்டர் டிசைனுக்கு அந்த கட் பண்ண அந்த பார்டரையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணிக்கலாம் அந்த ப்ளூ கலரில் அந்த பார்டரி கோல்டு கலர் பார்டரையும் எடுத்து இதையும் நம்ம வந்து சுருக்கம் தான் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் தையல் போடணும். சென்டரில் தையல் போட்டு நான் சுருக்கம் எப்படி கொடுக்குறேன் அப்படின்றத பாருங்கள். சென்டரில் தையல் போட்டதும் இந்த சுருக்கம் அப்படியே இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் ஓரமும் நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் போட்டு தான் வந்து சைடில் நம்ம வந்து போடணும். அப்போ தான் போடுறதுக்கு வந்து தையல் வந்து ஈஸியாக இருக்கும். ஒரே அளவுக்கு அந்த அகலம் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பார்டரும் நமக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு இப்போ சென்டர் டிசைன் வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். இதே அகலத்துக்கு ஒரு பேப்பர் ஒன்று எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடித்து நமக்கு எவ்வளோ இறக்கத்துக்கு அந்த டிசைன் நமக்கு வேணும் அப்படின்றத கரெக்டாக வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி வந்து கீழ்ப்பக்கம் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிசைன் வரைஞ்ச மாதிரியே இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கீழ்ப்பக்கம் we shape கொஞ்சமாகவும் மேல் பக்கம் கொஞ்சம் வாலாகவும் அந்த we shape வந்து நான் வந்து கட் பண்ணுறேன். சைஸ் தேவைக்கிற அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து பேப்பரில் நான் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த ரவுண்ட் ஷேப் வரணும். அந்த வி ஷேப்பில் லேசாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் நமக்கு வரப்போகுது. இந்த பேப்பரை அப்படியே இந்த சுருக்கம் வச்சதில் கோல்டு கலரில் அடிப்பக்கம் வைக்கணும். நல்லா வச்சுக்கோங்க. அடிப்பக்கம் வச்சு தையல் வந்து போட்டுக்கலாம். சென்டராக வச்சு கரெக்டாக வந்து தையல் போட்டுக்கலாம். அதாவது அந்த சென்டரில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் கார்னருக்கும் அந்த நடுவில் வைக்கிற ஒரு மடிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேராக வரணும். அதுதான் ரொம்ப முக்கியம் இதில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் அளவுக்கே வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து நமக்கு அந்த சுருக்கம் வச்சதில் வந்து நமக்கு வந்துடும். இப்போ டிசைன் வந்து வச்சு பார்க்கலாம். இப்படி தான் நமக்கு வந்து டிசைன் வந்து வரப்போகுது. கோல்டு கலர் சென்டரில் வந்து வரப்போகுது. இப்போ நம்ம அந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பேப்பரை எடுத்துட்டாலும் அந்த சுருக்கம் வந்து அப்படியே தான் நிற்கும். அந்த டிசைனும் அப்படியே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பேப்பரை எடுத்து முடித்ததும் அடுத்து இதுக்கு நம்ம வந்து லேஸ் கொடுத்து டிசைன் வந்து நம்ம செய்ய போகிறோம். லேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சென்டர் டிசைனை வைக்காததுக்கு முன்னே லேஸ் வந்து இந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய ரவுண்டுக்கும் நம்ம வந்து கொடுத்துடணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் வந்து ஓரம் வச்சு தைக்கும்போது நமக்கு இந்த பிசுரோடு வந்து வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஓரத்தில் வந்து ஏற்கனவே நம்ம மடித்து தையல் போட்டுட்டோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஓரத்தில் மடித்து பிசுறு இல்லாமல் தையல் வந்து போட்டுட்டோம். இப்போ அது மேலேயே வச்சு நம்ம வந்து லேஸ் வச்சு தையல் போடுறோம். அதாவது பிசுறு இல்லாமல் நான் நிறைய ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் செய்யும்போது அந்த பிசுரோட தையல் போட்டு அந்த பிசுறு ஓரமாக வந்து தையல் ஓரமே கட் பண்ணிட்டு அப்படியே வந்து லேஸ் வச்சு தைப்பேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்து வந்தது கிடையாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லேஸு குறைஞ்சது ஒரு 1/4 இன்ச்சுக்கு அந்த லேஸ்னுடைய அகலம் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ அகலத்துக்கும் பார்த்தீங்கன்னா துணி மேலே வந்து அந்த லேஸ் வந்து உட்காரும். ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நூல் அளவுக்கு மட்டும்தான் அந்த அடியில் இருக்கக்கூடிய அந்த பிசுறு தெரியாத மாதிரி நான் வந்து லேஸ் வச்சு தைப்பேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக வச்சு தைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிசுறு வந்து புடிங்கின்னு மேல் பக்கம் வந்துடும். அந்த லேஸ் முழுசாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தையல் போட்டது மேலே நம்ம பிசுரோடு வைக்கும்போது அழுத்தி பிடிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசுறு வந்து நமக்கு வெளிப்பக்கம் வராது. லேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பக்கம் ஓரமும் நம்ம வந்து தையல் போடணும். இந்த மாதிரி கோல்டு கலர் லேஸ் வச்சா கோல்டு கலர் நூல் போடணும். இதில் நீங்கள் வேறு ஏதாவது லேஸ் வைக்கிறீங்கன்னா அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நூலை மாற்றி நம்ம வந்து தையல் வந்து போடணும். டிசைன் ப்ளவுஸில் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சென்டர் டிசைனை நம்ம வச்சு தையல் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டிசைனுக்குள்ளே நம்ம வச்சு அந்த ரெண்டு பக்கம் லேஸும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உள் பக்கம் போயிடும், பிசுறு இல்லாமல் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். சென்டர் டிசைனை கரெக்டாக சென்டரில் பார்த்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிசுரோட தான் இருக்குது. அதனால் அந்த லேஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு கலர் மேலே குறைஞ்சது இந்த லேஸ் ஃபுல்லாகவே வந்து உட்காரணும். ஓரத்தில் ஒரு நூல் அளவுக்கு மட்டும்தான் தெரியாத மாதிரி நம்ம வந்து வச்சு தையல் போடணும். காட்டுறோம் பாருங்கள், இதில் இந்த லேஸு ஃபுல்லாக உக்காரணும். லேஸ் வந்து இந்த கோல்டு கலர் மேலே ஃபுல்லாக மேல் பக்கம் ஏறி உக்காரணும். ஓரத்தில் ஒரு நூல் அளவுக்கு மட்டும்தான் நமக்கு தெரியாத அளவுக்கு வச்சு தையல் போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பிசுறு வந்து நமக்கு மேல் பக்கம் தெரியாது. நமக்கு பிடிச்சி இழுத்தாலும் அது லேஸுக்கு உள் பக்கமும் நமக்கு வந்து மேல் பக்கம் வராது. அந்த கார்னர் ஷேப்லாம் நல்லா ஷார்ப்பாக திருப்பணும். கார்னர் ஷேப் ஷார்ப்லாம் எப்படி திருப்பணும் அப்படின்றதுல போன வாரத்தில் கூட ஒரு வீடியோஸ் வந்து போட்டோம். பார்க்காதவங்க நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். இந்த கார்னர் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக திருப்பினா தான் இந்த சென்டர் டிசைன் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய அந்த கார்னரும் இந்த மேல் பக்கம் ரவுண்ட் ஷேப்புக்கு கொடுத்த அந்த லேஸுக்கு கீழே எவ்வளோ கேப் இருக்குதோ அதே அளவு கேப் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் டிசைன் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டிசைனுக்கு மட்டும் நம்ம வந்து லேஸ் வந்து கொடுத்துட்டோம். எவ்வளோ ஷார்ப்பாக வந்து திருப்பி இருக்கேன் அப்படின்றத நீங்களே பாருங்கள். இப்போ லேஸுக்கு ரெண்டு பக்கம் ஓரமாக நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டிசைன் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணணும், ப்ளவுஸோட ஷோல்ட்ரு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ப்ளவுஸோட ஷோல்ட்ரு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். எப்பயும் போல் நம்ம நார்மலாக கொடுக்குற மாதிரி பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் கோல்டு கலர் பைப்பிங் கொடுத்தாலும் சரி, இல்லை ரோஸ் கலர் பைப்பிங் கொடுத்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஆப்போசிட் கலர் நீங்கள் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரோஸ் கலர்லேயே வந்து நான் வந்து பைப்பிங் வந்து கொடுத்துருக்குறேன்.
ஏன்னா saree ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் கழுத்து ரவுண்டுக்கு நம்ம வந்து ரோஸ் கலரில் பைப்பிங் கொடுக்கும்போது இன்னும் பார்க்க பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரோஸ் கலர் பைப்பிங் கொடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பாருங்கள். இருக்கக்கூடிய ஒரு சின்ன பீஸ், அதாவது சேரீயில் கட் பண்ண அந்த பீஸை வச்சு ப்ளவுஸுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த ரவுண்ட் நெக் டிசைன் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸோட முன் பக்கமும் பாருங்கள், ப்ளூ கலர் பைப்பிங் கொடுத்து கோல்டு கலர் லேஸ் வந்து முன் பக்கத்துக்கு நான் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.